ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஜெய் ஸ்ரீல குருதேவ், ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ அத்தியாயம் ஒன்று, முனிவரின் கேள்விகள், பதம் ஏழு. யானி வேத விதாம் சிரேஷ்டோ பகவான் பாதராயணக அந்யே ச முனயக சூத பராபர விதோ விதுக. டிரான்ஸ்லேஷன். ஓ சூதகோஸ்வாமியே, கற்றறிந்த வேதாந்திகளில் மூத்தவரான தாங்கள் பரமபுருஷரின் அவதாரமாகிய வியாசதேவரை பற்றி நன்கு அறிந்திருக்கிறீர்கள். எல்லா வகையான பௌதீக மற்றும் ஆன்மீக அறிவுகளில் நன்கு கற்றுத் தேர்ந்தவர்களான மற்ற முனிவர்களைப் பற்றியும் தாங்கள் அறிவீர்கள். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Srimad Bhagavatam என்பது பிரம்மசூத்திரம் அல்லது பாதராயணி வேதாந்த சூத்திரத்தின் மீதான இயற்கையான வியாக்கியானமாகும். இது இயற்கையானது என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் வேதாந்த சூத்திரம் ஆகிய இரண்டுக்கும் வியாசதேவரே ஆசிரியராவார். வியாசதேவரை தவிர ஆறு வகையான தத்துவ முறைகளின் ஆசிரியர்களான கௌதமர், கனாடர், கபிலர், பதஞ்சலி, ஜைமினி மற்றும் அஷ்டாவக்ரர் போன்ற மற்ற முனிவர்களும் உள்ளனர். வேதாந்த சூத்திரத்தில் ஆஸ்திகம் பூரணமாக விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் மற்ற கற்பனையான தத்துவ முறைகளில் அநேகமாக சர்வ காரணங்களுக்கும் மூல காரணத்தை பற்றிய குறிப்பே கொடுக்கப்படவில்லை. ஒருவர் எல்லா தத்துவ முறைகளிலும் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இதனால் மற்றெல்லா தத்துவ முறைகளுக்கும் எதிராக பாகவதத்தின் பக்தி கொள்கையை அவரால் பூரணமாக வழங்க முடியும். இதன் பிறகுதான் வியாசாசனத்தில் ஒருவர் அமரலாம். ஸ்ரீல சூதகோஸ்வாமி தகுதியுள்ள ஆசிரியராக இருந்ததால் நைமிஷாரண்ய முனிவர்கள் அவரை வியாசாசனத்தில் அமரக்கூடிய தகுதிக்கு உயர்த்தினார்கள். ஸ்ரீல வியாசதேவர் அதிகாரபூர்வமான சக்தி ஆவேச அவதாரமாகையால் அவர் இங்கு பரமபுருஷ பகவான் என்று அழைக்கப்படுகிறார்.